ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் எப்படி இருக்கீங்க மொதல் சேனலுக்கு வந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணீங்க பெல் அமைக்கீங்க லைக்ஸ் பண்ணீங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிக்கிங்க கவிஞர் முதுகை தம்பி புதுக்கோட்டை நானும் இல்லையே சொந்த பாடல் அருமையான வரிகள் இனிமையான பாடலை பேருந்து பயணிகளும் பேருந்து ஓட்டுநர்களும் பொதுமக்களும் நண்பர்களும் கேட்டு மயிலுங்கள் வணக்கம் ஒரு கொட்டிச்சுவரு விருந்து போச்சு அருதவர் படைத்தவன் இருக்க பள்ளியை என்றான் நான் துமக்கள் குடும்பம் ஒரு தொட்டிக்கு வறு விருந்து போச்சு அருதவர் படைத்தவன் இருக்க நான் ஆண்மக்கள் திரண்டு வரும்போது பாலம் உடஞ்ச போச்சுடா குடும்ப குத்து விளக்கு அதுல அமைஞ்சு போச்சுடா என்ன திரண்டு வரும்போது பணம் உடைஞ்சு போச்சுடா குடும்ப குத்து விளக்கு அதுதான் நின்று போச்சுடான் பாடுபட்டு பேசுவிட்டு பணமும் பாசமும் போச்சுவிடான் பாடுபட்டு பேசுவிட்டு பணமும் பாசமும் போச்சுவிடா இன்னும் பாடுபாட மிச்சம் இருக்கு நீ கொடுத்த மூச்சுடா குடும்பம் ஒரு குட்டிச்சுவரு விருந்து போத்தி அறுதவரு படித்தவீ இருக்க பழிய என்றான் ஆண் சுமக்க குடும்பம் ஒரு குட்டிச்சுவரு விருந்து போத்தி அறுதவரு ഇത്തരം പോണവിനെ വാഴയ നട ഇത്തരെയും പോണതിന് വാഴയേ നടക്കാറീ മണ്ണ മേലട ഇത്തരം പോണവിന് വളക്കയട ഇക്കൊടുത്ത ആരടി മണ് മേലട குடும்பம் ஒரு குச்சுவரு விழுந்து போத்தி அறுதவரு படைத்தவன் நீருக்க பழியை ஏழன் ஆண் சுமக்க குடும்பம் ஒரு குட்டிச்சுவரு விழுந்து போத்தி அறுதவரு படைத்தவன் நீருக்க பழியை ஏண்டவன் ஆண் சுமக்க